வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் கும்பலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என நம்ம கிரக நிலைகளே நம்ம ஆராய்கிற போது, உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், நான்காம் இடத்திலே சூரியன், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய், உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே குரு, பதினோராம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக குரு அவர் உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் இந்த மாதம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் குரு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தால் கூட இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. உங்களுக்கு ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் அந்த பணம் கொஞ்சமாக வரும், குறிப்பாக இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். மூணாம் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர சகோதரனால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கு நன்மை இம்மாதங்களில் உண்டு. அவர்களுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அவங்களுக்கு சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது இந்த மாதங்கள் தான் ஏதாவது இடங்கடை வாங்குவதற்கு, குறிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு, ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இம்மாதங்களில் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக புதன் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம், அதே சமயத்தில் அவர்களால் உங்களுக்கு பிரச்சனை, ரெண்டுமே உண்டு. ஆக நன்மையும் தீமையும் இந்த மாதம் கலந்து குழந்தைகளால் உங்களுக்கு கலந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக சந்திரன் வர்றதுனால வேலையில் எதிர்பார்த்த வேலை கிடைப்பதில் இருந்த தடை நிவர்த்தியாகும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுறதோ வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுறதோ இம்மாதம் வேண்டாம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் ஆறாம் இடம் இருக்கக்கூடிய காலங்களில் கிடைக்கிற வேலையை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏழாம் அதிபதியாக சூரியன் வர்றது திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் ஒரு சிலருக்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு குறிப்பாக இந்த மாதம் அதிகமாக உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துக்குடைய புதன் வர்றதுனால வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்கெல்லாம் வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஆப்ரேஷன் இது மாதிரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அதோட எட்டாம் இடம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், கொஞ்சம் வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இம்மாதங்களில் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை இந்த மாதம் போகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக அன்சைட்டுக்கான வாய்ப்பு, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதோட கூட விசா வர வராதவங்களுக்கு இம்மாதம் இதுவரை இருந்த தடை நிவர்த்தியாகி விசா வருவதற்கான வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக செவ்வாய் வர்றது கவர்மெண்ட்டால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, அந்த ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களுக்கு குரூப் டூ, குரூப் ஒன் இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த மாதங்களில் உண்டு. பதினோராம் அதிபதியாக குரு உங்களுக்கு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் அன்எக்ஸ்பெக்டட் மணி முதலே சொல்லிட்டேன், எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. பன்னெண்டாம் அதிபதி சனியே உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிற்காலத்தில் நல்ல லாபகரமாக வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இம்மாதங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்துக்கு லக்னத்திலே உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு தெய்வ அனுகூலம் சற்று அதிகமாகவே இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு, அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிறதால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்புடைய மாதம் நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலம் இம்மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாபகரமாக இருக்கும். குறிப்பாக நான்காம் இடம் உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அஞ்சாம் அதிபதி கலைத்துறை ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டோ ஸ்பெக்குலேஷனோ எதிர்பாராத தனவரவை கொடுக்கும். ரேஸ் லாட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலங்களில் அடி மாதம் அடிக்கடி நீங்கள் ஸ்தல யாத்திரை போகிறது நல்லது. குறிப்பாக அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த சர்ச்சுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இக்காலங்களில் எட்டில் குரு தெய்வம் சற்று விலகி இருக்க வேண்டிய காலங்கள், அல்ல தெய்வ அனுகூலத்தை நம்ம அதிகமாக கூட்ட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதுலேயும் எட்டில் குரு அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு அன்சேல் ப்ராப்பர்ட்டி அல்லது ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி மனைவியின் மூலமாக தனவரவு பணவரவு அல்லது வில் மூலமாக வராத பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட கேஷ் எது இருந்தால் அது கொஞ்சம் இம்மாதம் மறுபடியும் இழுவையில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இம்மாதங்களில் உண்டு. இம்மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சாம் அதிபதியாக புதன் வர்றதுனால புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எனி நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது புதன்கிழமை புதன்கிழமை ரொம்ப இந்த மாதம் ரொம்ப நற்பலனாகும். உங்களுடைய லக்னத்திலே கேது இருக்கிறது. குறிப்பாக சர்ச்சுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.